வரேன்.
Pebbles Tamil.
Okay viewers, இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கேருந்து உங்களுக்கு மாதவரம் பஸ் டிப்போக்கு போகிறதுக்கு ரெண்டு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஒன்று ஐம்பத்தேழு எஃப், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த forty two M. Forty two M பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேர் தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபார்ட்டி டூ எம் வழி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரம்பூர் ரெட்டேரி டச் பண்ணி மாதவரம் பஸ் டிப்போ போக போகுது. வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபார்ட்டி டூ எம் பஸ் நான் ஏறிட்டேன். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டி. பிராட்வேலேருந்து பஸ்ஸும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது எத்தனை மணிக்கு மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் போய் ரீச் பண்ணுறன்றதை அங்கே போய் பார்க்கலாங்க. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல், பெரியமேடு, பட்டாளம், புளியந்தோப்பு வழியாக பெரம்பூர் டச் பண்ணி இப்போது இந்த பஸ்ஸு மாதவரம் பஸ் டிப்போ போக போகுதுங்க. வாங்க இந்த ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பஸ்ஸு நிற்கிறது தான் இந்த பார்க் டவுன் பஸ் ஸ்டாப். இதை நர்ஸ் குவார்ட்டர்ஸ் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததாக லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ராஜீவ் காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி இந்த பஸ்ஸு நிற்காதுங்க. இதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு சென்ட்ரல் சிக்னல் வரும். அது தாண்டின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு பூங்கா நகர் ரயில்வே ஸ்டேஷன் வருங்க. அதுக்கு முன்னாடி தான் இந்த பஸ்ஸை நிறுத்துவாங்க. இதுதான் சென்னை மெட்ரோ பஸ் ஸ்டாப்புங்க. சென்னை மெட்ரோ பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கிரேட்டர் சென்னை கார்பரேஷன். இந்த சிக்னல்லேருந்து பஸ்ஸு ரைட்டு கட் பண்ணி தாங்க போகும். ரைட்டு கட் பண்ண உடனே வர்ற ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப்பு தாங்க பெரியமேடு மசூதி பஸ் ஸ்டாப். பெரியமேடு மசூதிக்கு அடுத்ததாக ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் நேரு ஸ்டேடியம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க தாலுகா ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்.
நேரு ஸ்டேடியத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் போனால் வர்றது தான் சூளைக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. இப்போ பஸ்ஸு ஸ்ட்ரெயிட்டாக தாங்க போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க K seven park bus stop. அதுக்கு அடுத்ததாக Aragadam bus stop. Aragadam bus ஸ்டாப்க்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு லெஃப்ட் கட்டாகி வர்றதாங்க பட்டாளம். இந்த பட்டாளம் மார்க்கெட் தாண்டின உடனே உங்களுக்கு பஸ் ரைட் ஹேண்ட் சைடு தாங்க கட் ஆகுது. இதுதான் பட்டாளம் பஸ் ஸ்டாப். இதுவே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தாசமகான் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. பட்டாளத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க புளியந்தோப்பு பஸ் ஸ்டாப். நீங்கள் ஓன் வெஹிக்கிள் எல்லாம் வர்றதா இருந்தால் இந்த வழியிலேயே வந்து புளியந்தோப்புலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக மாதவரம் பஸ் இப்போ போயிடலாங்க. பஸ் இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு பெரம்பூர் தாங்க கட் பண்ணி போயிட்டுருக்கு. இது வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு அயனாவரம், பெரம்பூர் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. இந்த சிக்னலில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க ஓட்டேரி பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க ஜமாலியா பஸ் ஸ்டாப். ஜமாலியாவுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க மங்களபுரி பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா நீங்கள் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பெரம்பூர் பிரிட்ஜுங்க. இப்போ இந்த பஸ்ஸு பிரிட்ஜு மேலே ஏறி தான் இறங்க போகுது. பிரிட்ஜு இறங்கின உடனே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கட்டாகி போகிறதாங்க இந்த பேப்பர் மில்ஸ் ரோட் போகிற வழி. இந்த இடத்துல உங்களுக்கு முதல்ல பஸ்ஸு நிற்கிறது தான் பெரம்பூர் சர்ச் பஸ் ஸ்டாப்புங்க. பெரம்பூர் சர்ச் முடிஞ்ச உடனே உங்களுக்கு பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட்டாகி தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது வீனஸ் பஸ் ஸ்டாப்புங்க. வீனஸ் தியேட்டர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் காமராஜர் சாலை பஸ் ஸ்டாப். இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றதாங்க அகரம். ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றது திருவிக்கா நகர். நீங்கள் இந்த மாதவரம் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா திருவிக்கா நகர் போகிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க பெரவலூர் பஸ் ஸ்டாப்.
பெரவள்ளூருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க மாதா கோயில் பஸ் ஸ்டாப். உங்களுக்கு திருவிக்கா நகர்லேருந்து மாதவரம் பஸ் டிப்போ போகிறதுக்கு குறைஞ்சது ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ரீச் பண்ணிடலாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் எஸ்ஆர்பி காலனி பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் அண்ணா ஸ்டாச்சு பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது கொளத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது கொளத்தூர் அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்புங்க. இதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் எந்த லைனில் உள்ளே போனாலும் நீங்கள் கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, வீட்டுக்கு தேவையான மீன்கள்லாம் வாங்குறவங்க இந்த லெஃப்ட் லைனில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கொளத்தூர் மார்க்கெட் வந்துடுங்க. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்க இருக்கிறது இந்த ரெட்டேரி பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பிரிட்ஜுக்கு கீழே பஸ் ரைட் ஹேண்ட் சைடில் கட் பண்ண உடனே கார்னர்லேயே இருக்கிறது தான் இந்த Retteri bus stop. Retteri bridge பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடந்துட்டு தாங்க இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்தோடனே இன்னும் சீக்கிரமாகவே நீங்கள் வந்து சேர்ந்துடலாம். இந்த Bus Travel கூட உண்மையிலேயே Timing கம்மியாக தாங்க இருந்தது. அடுத்ததாக பஸ் நிற்கிறது தான் Meridian hospital bus stop. Meridian hospital தாண்டின உடனே ஒரு பிரிட்ஜு வருங்க. அதில் ஏறக்கூடாது. கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரவுண்டானா வருங்க. இதுதான் மாதவரம் ரவுண்டானா. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இந்த மாதவரம் பஸ் டிப்போ வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிராட்வேலேருந்து எப்படி மாதவரம் வரணுன்றது நல்லாவே புரிஞ்சிருக்கும். இதுதாங்க Andhra bus stand, Madhavaram Mofussil bus terminus. Okay friends, இப்போ நம்ம பிராட்வேலேருந்து இந்த மாதவரம் பஸ் டிப்போ வந்து ரீச் பண்ணிட்டோம். இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு திருப்பதி அண்ட் ஆந்திராவுக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா விதமான பஸ்ஸஸுமே அவைலபிளாக இருக்கும். இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இந்த travel வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.